Cine Field dot com. Entertainment is what we do. What we do. What.
Kamal Haasan பற்றி இதுவரை யாரும் அறிந்திராத பத்து உண்மைகள். கமல் என்றால் அதற்கு ஆயிரம் அர்த்தங்கள். அவரது ஒவ்வொரு படத்திலும் ஏதாவது ஒரு புதிய நுட்பம், கதையிலோ நடிப்பிலோ தொழில்நுட்ப ரீதியிலோ புதுமையாக இருக்கும். உனக்கு பிடித்த வேலையை செய்தால் நீ அதில் சிறந்து வருவாய் என்பது கமலின் கூற்று. அதற்கு ஏற்ப வாழ்ந்து காட்டியவர் கமல். பல கான்ட்ரவர்சிகளை கடந்து வந்த கலைஞன். தமிழில் கலையில் கர்வம் கொண்டவர். தன் கருத்தை யாருக்காகவும் விட்டு கொடுக்காத மாற்றிக்கொள்ளாத மேதை. உண்மை ஒன்று. தான் நடித்த முதல் படத்திற்கே ஜனாதிபதி கையால் தங்கப்பதக்கம் வென்றவர் கமல். அப்போது கமலின் வயது நான்கு. உண்மை இரண்டு. பதினெட்டு வயதில் ஸ்கிரிப்ட் எழுதியவர் கமல். உணர்ச்சிகள் என்ற கதையை அப்போது அவர் எழுதியிருந்தார். அது ஒரு விலை மாதுவை காப்பாற்றி அவர் மீது காதல் கொள்வது போன்ற கதையாகும். உண்மை மூன்று. இரண்டு அல்லது மூன்று மொழிகளில் எடுக்கப்படும் படங்களில் சில நடிகர்கள் நடிப்பதை நடித்ததை நாம் பார்த்திருப்போம். ஆனால் ஒரு நடிகர் ஹிந்தி, தெலுங்கு, கன்னடா, மலையாளம், பெங்காலி என பல மொழி படங்களில் நடித்ததே இந்த ஒரு நடிகர்தான். உண்மை நான்கு. உலகம் வியக்கும் இயக்குனரான குவென்டின் டரான்டினோ கமலை கண்டு உத்வேகம் அடைந்ததாக கூறியுள்ளார். ஆளவந்தான் படத்தை பார்த்து தன் கிளிப்பில் அனிமேஷன் காட்சிகளை உண்டாக்கியதாக குவென்டின் டரான்டினோ கூறியுள்ளார். உண்மை ஐந்து. இந்தியாவில் அதிக முறை ஆஸ்காருக்கு தேர்வான படங்கள் கமலுடையதுதான். இதனால்தான் இவரை அனைவரும் ஆஸ்கார் நாயகன் என அழைக்கின்றனர். உண்மை ஆறு. கமலின் கனவு படமான மருதநாயகம் இரண்டாம் எலிசபெத் ராணியால் துவங்கப்பட்டது. கமலின் சிறந்த படைப்பாக திகழ வேண்டிய மருதநாயகம் இன்று வரை முடிவிலியாக இருப்பது சற்று வருத்தம் அளிப்பதுதான். உண்மை ஏழு. தன் இயக்கம் மூலம் பல நல்ல உதவிகள் செய்து வருபவர் கமல். அதில் குறிப்பிடத்தக்கது இவரது இயக்கம் மூலம் தானம் செய்யப்பட்ட பத்தாயிரம் ஜோடி கண்களாகும். உண்மை எட்டு. முதன் முதலாக ஒரு கோடி ஊதியம் வாங்கிய நடிகர் கமல். இந்தியாவில் ராஜேஷ் கண்ணா, அமிதாப் பச்சனுக்கு பிறகு இவர்தான் ஒரு கோடி சம்பளம் வாங்கியதாக அறியப்படுகிறது. உண்மை ஒன்பது. அபூர்வ சகோதரர்கள் படத்தில் அப்பு வேடத்தில் குட்டை கமல் வேடத்தை எப்படி எடுத்தார் கமல் என்பது இன்று வரை புரியாத புதிராக தான் இருக்கிறது. உண்மை பத்து. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டிலேயே எந்திரன் படத்தை எடுக்க திட்டமிட்டார் இயக்குனர் சங்கர். அப்போது அவரது தேர்வாக இருந்தது கமல் மற்றும் பிரீத்தி ஜிந்தா. ஆனால் ஒரு சில காரணங்களினால் அந்த படம் எடுக்கப்படாமல் போனது. பிறகு இரண்டாயிரத்தி பத்தில் ரஜினி நடித்து வெளியானது.
இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸை பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி. Cine Field dot com. Entertainment is what we do. What we do. What we do.